இலங்கை போன்ற சிறிய நாடுகள் வந்து ஏற்கனவே இவ்வாறான விடயங்களுக்கு ஒரு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய வல்னரபிள் நிலைமையில் இருக்கக்கூடிய பிரதேசமாக அடையாளப்படுத்தப்பட்டிருக்கின்றது. நீரால் பரவுகின்ற நோய்கள் தொற்று ஏற்படக்கூடிய சாத்தியக்கூறு காணப்படுகின்றது. தண்ணீரை அருந்துவது, சுத்தமான நீரை அருந்துவதற்கும் சுத்தமான நீரை பெற்றுக்கொள்வதற்கும் ஒரு பெரிய பிரச்சனை காணப்படுகின்றது. எங்கிருந்து உதவிகள் நாங்கள் கிடைத்தாலும் அனர்த்த காலத்தில் அது ஒரு முக்கியமான ஒரு கருதுகோள், நாங்கள் உதவியை பெற்றுக்கொள்ள வேண்டும். இந்த சுனாமி வந்து அந்த ஆழி பேரலை என்ற ஒரு தாக்கம் வந்து கடற்கரை ஓரி அண்டிய நேரத்தில் ஒரு குறித்த நேரத்துக்குள் குறிப்பிட்ட காலத்துக்குள் ஏற்படுத்தப்பட்ட அனர்த்தம். ஆனா இப்பொழுது ஏற்பட்டிருப்பது இந்த வெள்ளம் என்றது சொல்லி அது ஒரு நீண்ட ஒரு நீங்கள் ஏற்கனவே குறிப்பிட்ட மாதிரி ஒரு 48 மணித்தியாலங்கள் தொடர்ந்து அந்த வெள்ளம், மழை, புயல் இவ்வளவும் சேர்ந்து வேலை செய்து கொண்டிருந்தபடியால் இதால் ஏற்படுகின்ற விளைவுகள் வித்தியாசமானது.
நகர்த்தப்படும் காய்கள், திரைமறைவில் நடக்கும் ரகசிய பேரங்கள், உலகத் தமிழர் அறிந்தேயாக வேண்டிய உண்மைகளை தேடி ஒரு ஊடறுப்பு.
இன்றைய ஊடறுப்பு நிகழ்ச்சியில் எம்மோடு இணைந்து கொண்டிருக்கக்கூடியவர் யாழ் பல்கலைக்கழகத்தின் மருத்துவ பீடத்தின் பீடாதிபதியாக இருக்கக்கூடிய வைத்திய கலாநிதி ராஜேந்திரா சுரேந்திரகுமார் அவர்களை ஊடறுப்பு நிகழ்ச்சியோடு இணைத்திருக்கின்றோம். தாயகம் மற்றும் ஒட்டுமொத்த இலங்கையிலும் மிக நெருக்கடி நிறைந்த சூழ்நிலையில் அத்தியாவசிய சேவையாக மருத்துவ சேவை மாற்றப்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் பல கலந்துரையாடல்கள், பல வேலைப்பளுக்களின் மத்தியிலும் எம்மோடு ஊடறுப்பு நிகழ்ச்சியில் இணைந்து கொண்டமைக்கு மகிழ்ச்சி. வணக்கம்.
வணக்கம் தமிழ். இன்றைய இந்த அவசர கால நிலைமையில் எங்களால் இந்த அவதியுறும் மக்களுக்கு எவ்வாறு பணிகளை செய்யலாம், எவ்வாறு நாங்கள் எங்களிடம் இருக்கிற முன்னைய அனுபவங்களையும் செயற்பட்டு விதங்களையும் கருத்தில் கொண்டு நாங்கள் எவ்வாறு செயற்படலாம் என்றதை பற்றி கலந்துரையாடுவதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இது ஒரு பயன்பெறு நிகழ்ச்சியாக இருக்குமா இருந்தால் மேலும் சந்தோஷம் அடையக்கூடியதாக இருக்கும்.
ஆம், கடந்த காலங்களோடு ஒப்பிடுகையில் இப்போது வந்திருக்கக்கூடிய பேரிடர் ஒரு பெரும் பாதிப்புகளை ஒட்டுமொத்த இலங்கையிலும் ஏற்படுத்தி இருக்கின்றது. வடக்கு கிழக்கு தமிழர் தாயகம் உட்பட்ட இலங்கை அனைத்திலும் பெரும் பாதிப்பாகவே இந்த பேரிடர் மாறி இருக்கின்றது. இந்த பேரிடர் வேளையில் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பகுதிகள் அல்லது பெரும் அனர்த்தத்தில் சிக்கி இருக்கக்கூடிய பகுதிகளில் மருத்துவம் என்பது மிக மிக முக்கியமான ஒரு தேவையாக இன்னும் ஓரிரு தினங்கள் அல்லது 24 மணித்தியாலங்களின் பின்னர் மாற்றமடைவதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றன. ஏனென்றால் அதனை நோக்கித்தான் அங்கிருக்கக்கூடிய சூழ்நிலைகள் நகர்ந்து கொண்டிருப்பதாக அனர்த்த முகாமைத்துவ பிரிவு தொடர்ச்சியாக வலியுறுத்தி கொண்டிருக்கின்றார்கள். துறைசார் வைத்தியராக, நீண்ட காலமாக தமிழ் மக்களோடு அனர்த்தங்களோடு பணியாற்றிய ஒருவராக, அனர்த்தத்துக்கு பொறுப்பான பல கட்டமைப்புகளை உருவாக்கிய ஒருவராக, இந்த காலப்பகுதியில் மருத்துவத்துறையின் பணிகளை எப்படி அவசர தேவையாக தமிழர் பகுதிகள் மட்டுமல்ல இலங்கை முழுவதும் தன்னார்வ ரீதியில் கட்டமைக்க முடியும்?
முக்கியமாக நான் ஒரு சமுதாய மருத்துவ நிபுணர். சமூகத்தில் இவ்வாறான பிரச்சனைகள், அவசர கால நிலைமைகளை கையாளுவதில் இலங்கையில் மட்டுமல்லாக உலகளாவிய ரீதியில் பல பணிகளில் நாங்கள் ஈடுபட்டிருக்கின்றோம். முக்கியமாக இந்த disaster management, climate and health போன்றவற்றில் மிகவும் ஆழமாக நாங்கள் ஆராய்ந்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் இப்பொழுது இலங்கையில் ஏற்பட்டிருக்கின்றதும் ஒரு உலகளாவிய ரீதியாக நடந்து கொண்டிருக்கும் காலநிலை மாற்றத்தால் ஏற்படக்கூடிய ஒரு பாரதூரமான விளைவு. இந்த விளைவின் காரணமாக எங்களுடைய இலங்கை போன்ற சிறிய நாடுகள் வந்து ஏற்கனவே இவ்வாறான விடயங்களுக்கு ஒரு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய வல்னரபிள் நிலைமையில இருக்கக்கூடிய பிரதேசமாக அடையாளப்படுத்தப்பட்டிருக்கின்றது. எப்பொழுதும் இலங்கை இந்த காலநிலை மாற்றத்தால் பாதிக்கப்படக்கூடிய நாடுகளில் உலகத்தர வரிசையில் 10க்குள் காணப்படுகின்றது. எனவே தற்போதைய இந்த சூறாவளியால் பல மக்கள் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டு வீடுகளை இழந்து இடம்பெயர்ந்திருக்கின்றார்கள். இந்த வெள்ளம் என்று சொன்னால் நாங்கள் நீர் வரும் பொழுது அது பல நோய் தொற்றுக்குரிய அந்த மூலங்களை அந்த நீருடன் சேர்ந்து எல்லா இடத்துக்கும் பரவி செல்லக்கூடிய தன்மை காணப்படுகின்றது. எனவே நாங்கள் அநேகமாக சொல்லுவோம், நீரால் பரவுகின்ற நோய்கள், நீரின் மூலம் பரவுகின்ற நோய்கள், நீரை நாங்கள் சுத்தமாக பாவிப்பதால், பாவிக்காததால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் என்ற வகையில் நாங்கள் பார்க்கலாம். இப்ப இந்த முறையில் நாங்கள் இப்ப பார்க்க வேண்டியது முதல் நீரால் பரவுகின்ற நோய்கள் தொற்று ஏற்படக்கூடிய சாத்தியக்கூறு காணப்படுகின்றது. மற்றது நீர் மூலம் பாதிப்பு, முக்கியமாக இந்த மக்களின் இடம்பெயர்வுகள் போன்றவற்றின் காரணமாக மக்கள் குடிக்கக்கூடிய அந்த தண்ணீர் ஒரு முக்கியமான பகுதி. அந்த தண்ணீரை அருந்துவது, சுத்தமான நீரை அருந்துவதற்கும் சுத்தமான நீரை பெற்றுக்கொள்வதற்கும் ஒரு பெரிய பிரச்சனை காணப்படுகின்றது. அத்துடன் உணவு வகைகளையும் நாங்கள் இப்பொழுது உண்ணும் பொழுது அநேகமாக எங்களுக்கு தெரியும், மழைக்காலம் வந்தால் உணவால் ஏற்படுகின்ற தொற்று நோய்களின் எண்ணிக்கை அதிகரிப்பது கூட. இவ்வாறான ஒரு ஆபத்தான காலத்தில் இதான தொற்று நோய்களை ஏற்படக்கூடிய சாத்தியக்கூறுகள் கூட காணப்படுகின்றது. எனவே நாங்கள் இப்பொழுது இவ்வாறான தொற்றுக்களை ஏற்படுத்தாது செய்வதற்கு பல வழிகள் இருக்கின்றது. முக்கியமாக தொற்று நீக்கிகளை நாங்கள் பாவிக்க வேண்டி இருக்கின்றது. முக்கியமாக பாக்டீரியாக்கள் போன்றவற்றால் ஏற்படுகின்ற
நீங்கள் கூறுகின்ற அந்த மருத்துவ உபகரணங்கள் அல்லது மருத்துவ வசதிகளுக்குரிய ஏற்பாடுகள் இப்போது இலங்கை அரசாங்கம் அவசர கால நிலை பிரகடனப்படுத்தி இருக்கின்றது. இந்தியாவிலிருந்து ஒரு கணிசமான மருத்துவ உதவிகளும் அதே உலருணவுப் பொருட்களும் வந்து கிடைத்திருக்கின்றன. அதனை தாண்டி ஒரு தன்னார்வ அடிப்படையில் இன்று யாழ் பல்கலைக்கழகத்தை பொறுத்தவரையில் சொல்ல போனால் ஒவ்வொரு பேரிடர் கால பகுதியிலும் சரி அல்லது ஈழத்தமிழர்களுடைய போராட்ட காலத்திலும் சரி ஒரு பெரும் சக்தியாகவும் பெரும் பின்தளமாகவும் இருந்திருக்கின்றது. இந்த பேரிடர் கால பகுதியில் அதுவும் நீங்கள் இன்று மருத்துவ பீடத்தின் ஒரு பொறுப்பு வாய்ந்த தலைமை பதவியில் இருக்கக்கூடியவர், இந்த இடத்தில் யாழ் மருத்துவ பீடமாக இந்த அவசர கால நிலையில் என்ன பணிகளை தாயகம் சார்ந்து முன்னெடுக்க முடியும்? உங்களுடைய அந்த வகிபாகம் எப்படி இருக்க போகின்றது மருத்துவ பீடத்தில்?
இல்லை, மருத்துவ பீடம் மற்றது நான் ஏற்கனவே குறிப்பிட்ட மாதிரி சமூக மருத்துவர் என்ற வகையில் மருத்துவ நாங்கள் முக்கியமான பணி இப்பொழுது எவ்வாறு நாங்கள் இந்த வளங்களை திரட்ட முடியும். அது வளங்கள் என்று நாங்கள் சொல்லும் பொழுது மனித வளமாக இருக்கலாம், அல்லது சுகாதாரத்துறை நிபுணர்களாக இருக்கலாம், அல்லது எங்களுக்கு தேவையான மருத்துவ உபகரணங்கள் போன்ற வளங்களாக இருக்கலாம். எல்லா வளங்களையும் நாங்கள் ஒருங்கமைத்து இந்த பணிகளுக்கு ஏற்கனவே நான் குறிப்பிட்ட பணிகளுக்கு கொண்டு வர வேண்டும். அந்த பணிகளுக்கு கொண்டு வரதுக்கான அந்த மோபிலைசேஷனை முக்கியமாக இந்த மருத்துவ பீடம் சரியாக செய்யலாம். மருத்துவ பீடத்தில் இருந்து பல மாணவர்கள் இப்பொழுது பட்டம் பெற்று உலகளாவிய ரீதியாக பணியாற்றி கொண்டிருக்கின்றார்கள். பல பல நாடுகளிலும் இலங்கையிலும் பல துறைகளில் நல்ல முன்னேற்றமாக பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய அந்த குறுகிய காலத்துக்கு அவர்களை ஒரு வாலண்டியர்ஸாக வந்து இவ்வாறான வேலை திட்டங்களில் இணைவதற்கு. ரெண்டாவது, எங்களுடைய மாணவர்கள் பொறுத்தவரை மாணவர்களுக்கு நாங்கள் ஏற்கனவே நீங்கள் குறிப்பிட்ட மாதிரி இங்கே நடந்த சுனாமி பேரனர்த்தம், பிறகு இந்த யுத்தத்தின் பின்னரான இடம்பெயர்வுகள், இந்த காலங்களில் எல்லாம் மாணவர்கள் சமூகத்திலே வேலை செய்ய நாங்கள் ஊக்குவிப்பது ஒரு விடயம். ஏனென்று சொன்னால் அவர்களுக்கு இது மாதிரியான சந்தர்ப்பங்கள் வேலை செய்து அனுபவத்தை பெற்றுக்கொள்வது எதிர்காலத்தில் ஏற்படுகின்ற இந்த மாதிரியான பிரச்சனைகளை கையாள உதவியாக இருக்கும். எனவே இப்ப நாங்கள் மருத்துவ பீடத்தை பொறுத்தவரை இன்றைக்கு காலை நாங்கள் எங்களுடைய பல பீடத்தின் ஆசிரியர்களுடன் கலந்துரையாடி ஆசிரியர்கள் விருப்பமானவர்களையும் மாணவர்கள் ஏற்கனவே மருத்துவ மாணவர் ஒன்றியம் தங்களுடைய ஆளான வகையில் உலருணவு மற்றும் பொருட்களை சேகரிப்பில் ஈடுபட்டிருக்கின்றார்கள். ஆனால் நாங்கள் அதை விஸ்தரித்து எல்லா இடங்களிலும் முக்கியமாக இந்த தொற்று நோய்கள் ஏற்படுத்தாது அவருக்கு ஏற்ற வகையில் அறிவூட்டல்கள் மற்ற சுகாதார வசதிகளை விருத்தி செய்தல் மற்றும் நோய் சில இடங்களில் நோய் அறிகுறிகள் ஏற்படும் பொழுது அவற்றை ஆரம்பத்திலேயே கண்டுபிடித்து அதற்குரிய தடுப்பு முறைகளை கையாண்டு சிகிச்சைகளை அளிக்க உதவுதல், இவற்றை நாங்கள் முக்கியமாக சுகாதார திணைக்களத்துடன் சேர்ந்து பணியாற்றுவதற்கு நாங்கள் வேலைகளை ஆரம்பித்திருக்கின்றோம். இன்று நாங்கள் பின்னேரம் 3 மணி அளவில் இந்த மாதிரியான கூட்டம் ஒன்றை ஏற்படுத்தி மாணவர்களுடன் கலந்துரையாடி நாங்கள் ஒரு திட்டமிடலை ஏற்படுத்தி அது இலங்கை பூராகவும் அநேகமாக பாதிக்கப்பட்ட பிரதேசங்களில் எங்களுக்கு மாணவர்கள் இலங்கை முழுவதும் இருந்து வந்து கல்வி கற்கிறார்கள். அது வடக்கு கிழக்கு மட்டுமில்ல, தென் பகுதிகள், மலையகம் போன்ற பகுதிகளில் இருந்தும் வந்து கற்கிறார்கள். அவர்களுடைய குடும்பங்களும் பாதிக்கப்பட்டிருக்குது. அவர்கள் மட்டுமல்லாது இந்த மாணவர்கள் அவர்களுடைய பகுதியில் இருக்கிற சுகாதார திணைக்களத்துடன் அது மட்டுமல்லாது தன்னார்வ தொண்டு நிறுவனங்களுடன் சேர்ந்து எவ்வாறு நாங்கள் இந்த பணிகளை முக்கியமாக என்னென்ன பணிகள் என்றதை பற்றி நாங்கள் ஒரு முறையாக நாங்கள் ஒரு வேலையை செய்ய வேண்டியிருந்தால் ஒரு என்னென்ன பணிகள் என்றதை நாங்கள் பட்டியலிட வேண்டும். அவற்றில் முக்கியமான பணிகளை நாங்கள் உடனடியாக தெரிவு செய்து அதுக்கேற்ற மாதிரி
நீங்கள் இப்போது குறிப்பிட்ட அடிப்படையில் ஒரு தெளிவுபடுத்தலுக்காகவும் எங்களுடைய நேர்களுடைய இலகுபடுத்தல் அல்லது நீங்கள் கூறுவது போன்று உங்களுடைய மாணவர்களுடைய புரிதலுக்காகவும் இந்த வினாவை நான் சற்று மீண்டும் ஒரு முறை கேட்க விரும்புகிறேன். நீங்கள் இப்போது புலம்பெயர்ந்திருக்கக்கூடிய வைத்தியத்துறை சார்ந்த பல்கலைக்கழகத்தில் கல்வி பயின்ற மற்றும் இலங்கையர்கள் என்று கூறிக்கொள்ளக்கூடிய அனைத்து மாணவர்களையும் இந்த அனர்த்தமான நேரத்தில் இலங்கையில் பணியாற்ற வருமாறு, அவசர தேவையை கருத்தில் கொண்டு பணியாற்ற வருமாறு அழைப்பு விடுக்கிறீர்கள். அவர்களை நீங்கள் அழைக்கிறீர்களா? இந்த காலப்பகுதியிலே அவர்களுடைய உதவியை நீங்கள் வேண்டி நிற்கிறீர்களா?
நிச்சயமாக. இப்ப அவர்களுடைய உதவி நான் ஏற்கனவே குறிப்பிட்ட மாதிரி எங்கிருந்து உதவிகள் நாங்கள் கிடைத்தாலும் அனர்த்த காலத்தில் அது ஒரு முக்கியமான ஒரு கருதுகோள், நாங்கள் உதவியை பெற்றுக்கொள்ள வேண்டும். அப்ப எங்களுக்கு இப்பொழுது இருக்கின்ற ஒரு நல்ல வரப்பிரசாதம் என்னென்னு சொன்னா எங்களுடைய ஆட்கள் எல்லாரும் உலகளாவிய ரீதியாக இருக்கிறார்கள். அவர்கள் தாங்களாக வந்து வாலண்டியராக வேலை செய்வதை நாங்கள் ஊக்குவிக்கின்றோம். அதே நேரம் அவர்களால் இயன்ற அளவு வேறு வேறு பணிக்குழாங்களையும் இங்கே தொடர்புகளை ஏற்படுத்தி அவர்களை கொண்டு வரக்கூடிய தன்மை இருந்தால் அதுவும் உதவியாக இருக்கும். அத்துடன் இதுக்கு எங்களுக்கு
இவ்வளவு விடயங்களையும் ஒருங்கமைத்து ஒட்டுமொத்த இலங்கையிலும் இந்த தன்னார்வ பணியாற்றுவதற்கு யாழ் பல்கலைக்கழகத்தின் மருத்துவ பீடம் அதற்கான ஆரம்பகட்ட வேலையை ஆரம்பித்திருக்கிறது, திட்டமிட்டிருக்கிறது இல்லையா?
ஆமாம், அதைத்தான் நான் இப்பொழுது குறிப்பிட்டிருந்தேன். இந்த வேலைகளை எங்களுடன் தொடர்புகளை ஏற்படுத்துகிற முக்கியமாக எங்களுடைய பழைய மாணவர்கள், அதாவது மருத்துவ பீட மாணவர்கள் என்ற சங்கம் வந்து மிகவும் திறம்பட மற்றும் ஆக்டிவாக வேலை செய்து கொண்டிருக்கணும். பிரித்தானியாவில் இருக்கிறவர்கள் ஐரோப்பாவையும் சேர்த்து கையாளுகிறார்கள். மற்றது கனடா, அமெரிக்கா, ஆஸ்திரேலியா, இவர்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு Jaffna medical faculties overseas international ஒரு பிரான்ச் ஒன்று வச்சிருக்கணும். எல்லாரையும் சேர்த்து கோஆர்டினேட் பண்ணி அவர்களை அந்தந்த நாடுகளில் உண்மையாக அவர்களுடைய பணி வந்து அந்த நேரத்தை கோஆர்டினேட் பண்ணிக்க எங்களுடைய உள்ளூர்லேயும் எங்களுடைய அலுமினாய் இருக்குது, மெடிக்கல் ஃபேக்கல்டின் அலுமினாய். அந்த அலுமினாய் வந்து எங்களுக்கு அவர்களுடைய அந்த பணிகளை இங்கே நாங்கள் கோஆர்டினேட் பண்ணி மருத்துவ பீடத்தில் வைத்து செய்வதுதான் எங்களுடைய திட்டம்.
ஆம், அப்படியான சூழ்நிலை ஒன்று வெகு விரைவில் கிட்டத்தட்ட இந்த தொடர்புகளை ஏற்படுத்துவது, ஒருங்கமைக்கின்ற பணிகளை எப்போது ஏற்படுத்த வேண்டும் என்று நீங்கள் எதிர்பார்க்கிறீர்கள்?
நாங்கள் அநேகமாக இன்று மதிய பின்னேரத்துக்கு இடையில் அது அவ்வாறான ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்தி தகவல்களை நாங்கள் ஏற்கனவே இந்த ஆஃபீஸ் அமைப்புகள் அந்தந்த நாடுகளில் தொண்டு நிறுவனங்களாக பதியப்பட்டிருக்கின்றது. ஸோ இலங்கையிலும் எங்களுடைய அலுமினாய் பதியப்பட்ட ஒரு தன்னார்வ அமைப்பாக காணப்படுகின்றது. எனவே அவர்களுடைய தொடர்பாடல் நண்பர்களையும் அதற்குரிய விளக்கங்களையும் கொடுத்து நாங்கள் ஒரு சின்ன குறிப்பொன்றை நாங்கள் எல்லாருக்கும் கொடுப்பதாக தீர்மானித்திருக்கின்றோம். அதன்படி ஆட்கள் தொடர்பு கொண்டு அதை செயற்படுத்தக்கூடியதாக இருந்தால் எங்களுக்கு இந்த வாரான விடயங்களை நாங்கள் ஒருங்கமைத்து செய்து கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கு.
இந்த நிலைமை தொடர்பில் இப்போது நீங்கள் கூறுகின்றது போன்று இந்த கட்டமைப்பு உருவாக்கப்பட்டாலும் அதன் பின்னர் இந்த விடயங்களை எவ்வளவு காலப்பகுதிக்குள் நீங்கள் உடனடியாக ஆரம்பிக்க இருக்கின்றீர்கள்? உங்களிடம் ஆரம்ப கட்டத்தில் இருக்கக்கூடிய மருத்துவ பீட மாணவர்கள் மற்றும் உங்களுடைய நட்பு வட்டத்தில் இருக்கக்கூடிய வைத்தியத்துறை சார்ந்தவர்கள் மற்றும் தன்னார்வ பணியாளர்களை இணைத்து இந்த வேலை திட்டத்தை திட்டமிட்டு நாட்கள் கடந்து செல்ல முடியாத ஒரு நெருக்கடி நிலை இலங்கையில் ஏற்பட்டிருக்கின்றது. இந்த இன்று மாலையின் பின்னர் ஆரம்பிக்க போகின்றீர்களா? கிட்டத்தட்ட இந்த வெள்ள அனர்த்தம் ஏற்பட்டு 72 மணித்தியாலங்கள் கடக்க போகின்றது. இதன் பின்னர் தான் ஒரு பெரும் அசாதாரண நிலை அல்லது பெரும் ஒரு நெருக்கடி நிலை மக்களுக்கு ஏற்பட இருக்கின்றது. உங்களுடைய பணிகளை எப்போது ஆரம்பிக்க இருக்கிறீர்கள்? களத்துக்கு எப்போது நீங்கள் பணிக்காக செல்ல போகிறீர்கள்?
இல்லை, நாங்கள் ஏற்கனவே களத்துக்கு செல்வதற்குரிய ஆயத்தங்கள் களத்தில் ஏற்கனவே இருக்கின்றோம். களத்தில் செல்வதற்கான ஆயத்தங்கள் இன்றைக்கு பின்னேரம் முக்கியமாக வட மாகாணத்தில் அதை செய்வதற்கான வேலை எல்லாத்தையும் நாங்கள் ஓரளவுக்கு இன்றைக்கு 3 மணி அந்த மீட்டிங்கோடு நாங்கள் ஏற்படுத்தக்கூடியதாக வந்துவிடும். அதற்கு பின்னர் நாங்கள் ஏனைய பகுதிகளிலும் நாங்கள் எவ்வாறு தொடர்புகளை ஏற்படுத்தி இந்த வடக்கு மாகாணத்தில் என்ன மாதிரி செய்தோமோ அதே மாதிரி ஏனைய பகுதிகளிலையும் நாங்கள் எங்களுடைய அந்த பணிகளை விஸ்தரிப்பதற்கு செய்து நாளைக்கு நாங்கள் எங்களுக்கு தேவையானவற்றை களத்துக்கு அனுப்பக்கூடிய ஒரு தன்மையை ஏற்படுத்துவது எங்களுடைய நோக்கம்.
உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், கடந்த காலங்களையும் மீட்டு பார்க்க வேண்டிய ஒரு வரலாற்று கடமை இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் உங்களுடைய மருத்துவத்துறையில் இருக்கக்கூடிய இளநிலை மருத்துவர்கள் மற்றும் எங்களுடைய இளையவர்களுக்கான இந்த தகவலை கூறுவதற்காக ஒரு தமிழர் தாயகத்தை பொறுத்தவரையில் பேரிடர்கள் என்பது அவை ஒவ்வொரு காலங்களிலும் ஏற்பட்டிருக்கின்றது. யாழ்ப்பாணத்திலிருந்து கிளிநொச்சி இடப்பெயர்வாக இருக்கலாம், அதன் பின்னர் வந்த சுனாமி அனர்த்தமாக இருக்கலாம், அதன் பின்னர் வந்த கொரோனா பெருந்தொற்றாக இருக்கலாம், அதன் பின்னர் வந்த வறட்சி காலப்பகுதியாக இருக்கலாம். இவ்வளவு காலப்பகுதியிலும் விடுதலை புலிகள் 2009க்கு முன்னர் இருக்கின்ற போது விடுதலை புலிகளின் கட்டுப்பாட்டில் அனர்த்த முகாமைத்துவத்தை கையாண்டது அங்கிருந்த ஒவ்வொரு துறை சார்ந்த நிறுவனங்களுமாகத்தான் இருக்கின்றது. சுனாமி காலப்பகுதியில் நீங்களும் கூட கிளிநொச்சி பகுதியிலே உங்களுடைய களப்பணியை ஆற்றியிருந்தீர்கள். கிளிநொச்சி முல்லைத்தீவு பகுதியிலே நீங்கள் அந்த திட்டமிடலை மேற்கொண்டிருந்தீர்கள். அந்த அனுபவம் இன்றைய காலப்பகுதியில் இருக்கக்கூடிய உங்களுடைய துறை சார்ந்தவர்களுக்கு நீங்கள் எடுத்து கூறியிருக்கிறீர்களா, அல்லது அந்த அனுபவத்தை வைத்துக் கொண்டு பார்க்கின்ற போது இப்போது ஏற்பட்டிருக்கக்கூடிய அனர்த்தத்தை உங்களால் எப்படி அவதானிக்க முடிகிறது?
இல்ல, அப்பொழுது ஏற்பட்டிருந்த அனர்த்தம் வந்து முக்கியமாக ஒரு ஒருங்கமைக்கப்பட்ட நிலைமை ஒன்று இருந்தது. அடுத்தது வந்து என்னன்னு சொன்னா, இந்த சுனாமி வந்து அந்த ஆழி பேரலை என்ற ஒரு தாக்கம் வந்து கடற்கரை ஓரி அண்டிய நேரத்தில் ஒரு குறித்த நேரத்துக்குள் குறிப்பிட்ட காலத்துக்குள் ஏற்படுத்தப்பட்ட அனர்த்தம். ஆனா இப்பொழுது ஏற்பட்டிருப்பது இந்த வெள்ளம் என்றது சொல்லி அது ஒரு நீண்ட ஒரு நீங்கள் ஏற்கனவே குறிப்பிட்ட மாதிரி ஒரு 48 மணித்தியாலங்கள் தொடர்ந்து அந்த வெள்ளம், மழை, புயல் இவ்வளவும் சேர்ந்து வேலை செய்து கொண்டிருந்தபடியால் இதால் ஏற்படுகின்ற விளைவுகள் வித்தியாசமானது. ஆனா அந்த அனுபவம் எங்களுக்கு மிகவும் உதவியாக இருக்கும் இந்த மாதிரியான அனுபவங்களை செய்வதற்கு. ஆனா எங்களுடைய துரதிருஷ்டவசம் என்னன்னு சொன்னா, இந்த கட்டமைப்புகள் நாங்க சொன்ன மாதிரி இப்ப எங்களுக்கெல்லாம் பழைய அனுபவங்கள் இருக்கலாம். ஆனா அந்த அனுபவங்களை மேற்கொண்டு செய்யக்கூடிய கட்டமைப்புகளை நாங்கள் சரியாக நிறுவுவதற்கு சரியாக செயற்படவில்லை. அதால் தான் நாங்கள் இன்றைக்கு இவ்வாறான ஒரு பேரவலத்தை சந்திக்க வேண்டி இருக்கின்றது. ஆனா இதை நாங்கள் ஒரு பாடமாக கொண்டு எதிர்காலத்தில் வந்து நாங்கள் இவ்வாறான முன்னைய அனுபவங்கள், இப்பத்திய அனுபவங்களை கொண்டு நாங்கள் கட்டமைப்புகளை உருவாக்க வேண்டும். அதுக்கு முக்கியமாக மருத்துவ பீடம், சுகாதார திணைக்களம், ஏனைய டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் இவைகளுடன் சேர்ந்து ஒரு கட்டமைப்பை உருவாக்குவதில் பங்கு பணி ஆற்ற வேண்டும் என்பது எங்களுடைய அவா. ஆனா இத நீங்கள் சொன்ன மாதிரி இந்த உடனடியாக இதை கையாளுதல் ஒரு பக்கம். அடுத்தது நாங்கள் அநேகமாக பிளவிடுறோம் எங்கேன்னு சொன்னா உடனடியாக கையாண்டு விட்டு ஏற்கனவே நீங்கள் குறிப்பிட்டிருந்தீர்கள். இப்ப நாங்கள் கோவிட் டைம்ல, சுனாமி டைம்ல வேலை செய்தோம், கோவிட் டைம்ல வேலை செய்தோம், பிறகு வறட்சி இதுல வேலை செய்தோம், பொருளாதார சிக்கல் வரைக்கும் வேலை செய்தோம். ஆனா அந்தந்த நேரம் பிரச்சனைகள் வரைக்கும் நாங்கள் வேலை செய்வோம். அதுக்கு பிறகு எல்லாம் நார்மலா வந்த பிறகு எல்லாத்தையும் மறந்துட்டு போயிடுவோம். ஆனா இந்த பிரச்சனைகள் அநேகமாக இந்த காலநிலை மாற்றத்தால் ஏற்படுகின்ற பிரச்சனைகள் வந்து எங்களுக்கு தொடர்ந்து வரப்போகுது. தொடர்ந்து இவ்வாறான பிரச்சனைகள் வராமல் இருப்பதற்கான நடவடிக்கைகளை நாங்கள் திட்டமிட்டு செய்ய வேண்டியது முக்கியமாக இந்த பல்கலைக்கழகத்தின் ஒரு பணியாக இருக்கும். இது சார்பான அறிவு, அது சார்பான தொழில்நுட்பம், இதுகளை வந்து எங்களுடைய உலகளாவிய ரீதியான பழைய மாணவர்கள் அவர்களுடைய இருக்கிற தொடர்புகள் மற்றும் ஏனைய பல்கலைக்கழகங்கள் இவைகளுடன் சேர்ந்து நாங்கள் அதுகளை கட்டமைத்து ஒரு நல்ல ஒரு ஒரு உலகள தரத்திலான ஒரு அமைப்புகளை கட்டமைப்புகளை உருவாக்குவது ஒரு முக்கியமான பணியாக இருக்கும். எனவே எங்களுடைய மாணவர்கள் ஆசிரியர்களுக்கும் இது ஒரு இன்னொரு அனுபவத்தை ஒன்று கொடுக்கும். அதே நேரம் எங்களுடைய மக்களும் இதனுடன் பெற்ற அனுபவத்தை கொண்டு தங்களே தாங்கள் அந்த வழி நடத்தக்கூடிய ஒரு தன்மையை நாங்கள் ஏற்படுத்தி கொடுக்க வரோம்.
ஆம், இப்போது இருக்கக்கூடிய நீங்கள் இதனை குறை நினைத்து கொள்ள வேண்டாம். காரணம் என்னவென்று சொன்னால், வழமையாக எல்லோரும் அந்த செவிகளில் கூறுகின்ற விடயங்கள் சில மக்களால் மீண்டும் கேட்கப்படுகிறது. ஏன் நீங்கள் இதனை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துச் செல்லவில்லை என்று. அந்த அடிப்படையில் இது ஒரு முக்கியமான காலகட்டம், இதற்குரிய களப்பணிகளை ஆற்ற வேண்டும். ஆனால் நீங்கள் கூறியது போன்று எம்மை பொறுத்தவரையில் இவ்வாறான அனர்த்தங்கள், மழை அனர்த்தங்கள் வருகிற போது நாங்கள் அக்டோபர், நவம்பர், டிசம்பர், ஜனவரி வரைக்கும் தான் நாங்கள் மழையை பற்றி பேசுவோம். அதன் பின்னர் நாங்கள் பொங்கல் திருவிழாவின் பின்னர், அதன் பின்னர் எங்களுடைய நாளாந்த வாழ்க்கை முறை மாறிவிடும். மீண்டும் அக்டோபர் மாதம் வருகின்ற போது மழையை பற்றி பேசுவோம். இந்த மழை வெள்ளம் ஏற்பட்டிருக்கின்றது என்று விவசாயிகளுடைய நிலை மிக பரிதாபமாக இருக்கின்றது, மீனவர்களின் நிலை மிக பரிதாபமாக, ஒட்டுமொத்தத்திலே அங்கு இருக்கக்கூடிய நாளாந்த ஜீவனோபாயத்தோட தொடர்பான பலர் நெருக்கடி நிலையை எதிர்கொள்கிறார்கள். இந்த விடயம் தொடர்பில் நீங்கள் இப்போது குறிப்பிட்டீர்கள், ஒரு முக்கியமான கட்டமைப்பு வேண்டும் என்று. இன்று 2009 பின்னர் தமிழர் மக்கள் மத்தியில், அதாவது தமிழ் மக்கள் மத்தியிலே ஒரு முறையான கட்டமைப்பு, அனர்த்தங்கள் வருகின்ற போது அல்லது மாணவர்களின் தலைமைத்துவத்தை வழங்குகின்ற போதெல்லாம் ஒரு முறையான கட்டமைப்பு சார்ந்த ஒரு நிறுவனமயப்படுத்தப்பட்ட ஒரு இடம் இல்லாமல் இருக்கின்றது. அது ஒரு வெறும் வெற்றிடமாகவே இருந்து கொண்டிருக்கின்றது. அந்த சூழ்நிலையில் இதற்கான பொறுப்பையும், இவ்வாறான ஒரு சூழ்நிலையில் இந்த கட்டமைப்பை ஏற்படுத்துவதற்கான முழுமையான பொறுப்பை இப்போது இருக்கக்கூடிய வைத்தியர் சுரேந்திரகுமாரன் அவர்கள் ஏற்று அதற்கான அடித்தளத்தை இடுவதற்கு வழிகோலுவீங்களா, அல்லது நீங்களும் வழமை போன்று இந்த காலப்பகுதியில் கதைத்து விட்டு அப்படியே அடுத்த முறைதான் நாங்கள் உங்களை மீண்டும் தொடர்பு கொள்ள முடியும்?
நல்ல கேள்வி. என்னுடைய முயற்சிகள் கட்டாயம் தொடரும். பொதுவாக என்னுடைய பணிகள் அநேகமாக இப்பொழுது ஒரு பணியை தொடங்கினால் அதை நாங்கள் முடிக்கும் வரையும் செய்ய வேண்டும் என்றுதான் என்னுடைய குறிக்கோள். எனவே இந்த பணியை இப்பொழுது செய்யக்கூடிய ஒரு நல்ல நிலைமை ஒன்று காணப்படுகின்றது. அந்த நிலைமைக்கு ஏற்ற வகையில் நாங்கள் இந்த பணிகளை ஒருங்கமைத்து கட்டாயம் செய்யக்கூடிய ஒரு காலம் இது. அதை நாங்கள் செய்ய தவறினால் நாங்கள் எங்களுடைய சமூகத்துக்கு நாங்கள் செய்கிற ஒரு பிழையாக இருக்கும். நிச்சயமாக நீங்கள் அடுத்த வருஷம் என்னிட கேட்கலாம், நீங்கள் என்ன மாதிரியான வேலைகளை கட்டமைப்புகளை உருவாக்கி இருக்கிறீர்கள் என்று. என்னுடைய பணி இது சம்பந்தமாக தொடரும் என்பதை நான் கூறிக்கொண்டு, இதுக்கு மட்டும் நான் மட்டுமில்லை, என்னுடன் சேர்ந்த சில நண்பர்கள், நாட்டில் இருக்கிற நண்பர்கள், உலகத்தில் இருக்கிற நண்பர்களும் இந்த பணிக்கு
இப்போது பொதுவாக கூறினால் கொழும்பு பல்கலைக்கழகத்தின் பொருளியல் பீடத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய பேராசிரியர் அமிர்தலிங்கம் அவர்கள் தொடர்ச்சியாக வலியுறுத்துவார். செவிகளின் போதும் அல்லது தனிப்பட்ட ரீதியில் உரையாடுகின்ற போதும் எமது மக்களை பராமரிக்கக்கூடிய அல்லது மக்களுக்கு ஏற்படுகின்ற நெருக்கடி நிலைகளை அரசியல் கருத்து வேறுபாடுகளுக்கு அப்பால் ஒரு வேலை திட்டத்தை ஒருங்கமைக்கக்கூடிய ஒரு முக்கியமான புள்ளி ஒன்று வேண்டும் என்று அடிக்கடி வலியுறுத்துவார். அந்த விடயத்தில் நீங்கள் அதற்குரிய முக்கியத்துவத்தை கொடுப்பீர்களாக இருந்தால் பலர் உங்களோடு தன்னார்வ ரீதியில் இணைந்து கொள்வார்கள். இப்போது பிரதீபராஜ் அவர் ஒரு புவியியல் துறையினுடைய தலைவராகவும் அதே நேரம் பேராசிரியராகவும் யாழ் பல்கலைக்கழகத்தில் இருக்கின்றார். அவர் தொடர்ச்சியாக தன்னாலான பணிகளை வழங்கிக் கொண்டு அவர் மீது விமர்சனங்களையும் பலர் சுமத்தி கொண்டிருக்கின்றார்கள். இப்படி எல்லாரும் ஒன்று சேருகின்ற போது ஒரு அனர்த்த முகாமைத்துவம் அல்லது அனர்த்தம் சார்ந்து கட்டமைக்கப்பட்ட ஒரு கட்டமைப்பை நாங்கள் உருவாக்க முடியும். அதற்கான அந்த வழிகாட்டல் அல்லது அதுக்குரிய சரியான தளத்தை நீங்கள் இதன் பின்னர் ஏற்படுத்துவீர்கள் என்று நம்பலாம்.
நிச்சயமாக நானும் குறிப்பிட விரும்புகின்றேன். அவர் ஒருவர் தன்னுடைய முயற்சியின் காரணமாக பல முக்கியமான தகவல்களை மக்களுக்கு வழங்கி கொண்டிருக்கின்றார்.
பேராசிரியர் பிரதீபராஜை குறிப்பிடுகிறீர்களா?
அவருடைய அந்த தனிப்பட்ட பிரதீபராஜோ அவருடைய அந்த தன் முயற்சி, இவ்வாறான பலர் அப்படி தனி முயற்சிகளை செய்து கொண்டிருக்கின்றோம். நாங்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரு செயற்படக்கூடிய தன்மை ஏற்படுத்தினால் நாங்கள் இன்னும் இணைத்திறனாக இந்த சேவைகளை வழங்கக்கூடியதாக இருக்கும். மற்றும் இது சம்பந்தமாக உலகளாவிய ரீதியாக காணப்படுகின்ற நவீன தொழில்நுட்பம், சிந்தனைகள், அதுகளை எல்லாத்தையும் ஒன்று கூட்டி ஒருங்கமைத்து நாங்கள் முக்கியமாக இந்த பல்கலைக்கழகம் என்றது அதுதான் அதனுடைய பங்கு. எனவே அந்த பணியை நாங்கள் செய்யக்கூடியதாக இருக்க வேண்டும். நாங்கள் நிச்சயமாக செய்வோம் என்று நான் கூறிக்கொள்ள விரும்புகிறேன்.
நீங்கள் தொடர்ச்சியாக பல கலந்துரையாடல்கள், பல கூட்டங்களில் கலந்து கொள்ள இருக்கின்ற சூழ்நிலையிலும் உங்களிடம் இருக்கக்கூடிய எங்களுக்கு மட்டுமல்ல ஒட்டுமொத்த புலம்பெயர் உறவுகள் மற்றும் இலங்கை மக்களுக்கு இருக்கக்கூடிய எதிர்பார்ப்பு வைத்தியத்துறை மீதே அதிகளவான நம்பிக்கையோடு இருக்கின்றார்கள். இந்த வெள்ள அனர்த்தத்திலிருந்து மீண்ட பின்னர் அதற்கு நீங்கள் அதுக்குரிய பொறுப்பான பதிலை வழங்கி இருக்கின்றீர்கள், பொறுப்பான களப்பணியாற்றுவீர்கள். உங்களுடைய செவ்விகளின் பின்னர் புலம்பெயர்ந்த நாடுகளில் இருக்கக்கூடிய வைத்தியத்துறை சார்ந்திருக்கக்கூடியவர்கள் உங்களை நேரடியாக தொடர்பு கொண்டு இதற்குரிய தலைமைத்துவத்தை யாழ் பல்கலைக்கழகத்தின் மருத்துவ பீடம் முன்னெடுத்து செல்லுகின்ற அந்த போக்கு சரியான வகையில் செல்லும் என்கின்ற நம்பிக்கையில் நீண்ட நேரங்களாக செவ்வியில் இணைந்து கொண்டமைக்கு சிறப்பு நன்றிகளோடு ஊடறுப்பு நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
எனக்கு இந்த சந்தர்ப்பத்தை தந்து உங்களுடன் கலந்துரையாடி மக்களுக்கு இந்த பணியை எடுத்து செல்வ உதவி செய்த ஐபிசி தமிழுக்கு நன்றி கூறி தொடர்ந்து நாங்கள் தொடர்பில் இருப்போம் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.